அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Study Notes A to Z channel. நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா தினம் ஒரு திட்டம் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டு கண்டினியூஸாக டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இல்லம் தேடி கல்வி திட்டம். இந்த திட்டம் பார்த்திங்கன்னா 27 அக்டோபர் 2021ஆம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் முதலியார் குப்பத்தில் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் நோக்கம்னு எடுத்துக்கிட்டோம்னா கோவிட்-19 பொது முடக்கத்தின் காரணமாக பள்ளிகள் எல்லாமே முடக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை குறைக்கிறது தான் இந்த திட்டத்தின் முதன்மையான நோக்கம். 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இடைவெளியை அந்த பேலன்ஸை கொண்டு போகிறதுக்காக தான் இந்த திட்டம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் குறிக்கோள்கள்னு பார்த்தோம் அப்படின்னா பள்ளி வளாக நேரத்தை தவிர மற்ற நேரங்களிலும் வாலண்டியர்ஸ் மூலமாக மாணவர்களுக்கு அந்த கற்றல் சூழலை வந்து ஏற்படுத்திட்டு போகிறது தான். இதில் ஒரு 3 குறிக்கோள்கள் இருக்குது. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதன் முக்கியமான இன்னொரு குறிக்கோள்கள் பார்த்திங்கன்னா 6 மாதத்திற்கு ஒரு 5 to 7 evening டைமில் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது இதோட முக்கியமான நோக்கம். இந்த திட்டம் பார்த்திங்கன்னா 100% தமிழ்நாடு அரசோட பங்களிப்பின் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட திட்டம். இந்த திட்டத்திற்கு பள்ளி கல்வித்துறை வந்து வாகனங்கள் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. இது ஜஸ்ட் சின்ன பாயிண்ட்ஸ் நீங்கள் பார்த்துக்கணும். முதல் முதலாக இந்த திட்டம் 2022க்குள்ளே 12 மாவட்டங்களை கொண்டு போய் சிக்கிற அளவுக்கு அந்த நோக்கத்தின் ஏற்படுத்தப்பட்டது. அப்புறம் மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Stay connected. நன்றி, வணக்கம்.